Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Xmas new year bumper result எந்தெந்த மாவட்டம் விழுந்திருக்கு, எந்த மாதிரி நம்பர் வின் பண்ணியிருக்கு, நாம் சொன்னதெல்லாம் பூர்த்தி பண்ணியிருக்கா, அப்புறம் எத்தனை ticket பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை சீரீஸ் வந்திருக்கு, எத்தனை டிக்கெட்ஸ் சேல் ஆகிருக்கு, எத்தனை ticket சேல் ஆகாமல் இருந்திருக்கு, இதை பற்றி தான் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு மணிக்கு KERALA LOTTERY குழுக்கள் bumper குழுக்களா குலுக்க ஆரம்பித்தாங்க. அது முடியிறக்கு ஈவினிங் அஞ்சு அஞ்சரை ஆயிடுச்சு. முதல் பரிசு இருபது கோடியிலேருந்து கடைசி பரிசு நானூறுரூவா வரல எல்லாம் மொத்தமாக எல்லாமே பண்ணாங்க. இது எதனால் இப்படி லேட் ஆச்சு அப்படின்னா, மொத்தம் இன்றைக்கி பிரிண்ட் பண்ண சீரீஸே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் தான் பிரிண்டே பண்ணிக்கிறாங்க. ஸோ கொடுக்கும்போது உங்களுக்கு முதல் ரெண்டு லட்சம் பரிசு வரல் பார்த்தீங்கன்னா இருபது கோடியில ரெண்டு லட்சம் பரிசு வரல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சத்தி தொள்ளாயிரம் தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரல. அப்போ ஆறு லட்சம் வந்துச்சுன்னா அதை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் அஞ்சு அதுக்குள்ளே வர நம்பர் மட்டும் செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு லட்சத்துனா அஞ்சு லட்சத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் ticket பிரிண்ட் பண்ணிக்கிறாங்க. அதில் மொத்த விற்பனையான ticket எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி பத்து ticket சேல் ஆகிருக்கு. சேல் ஆகாத நம்பர் சேல் ஆகாத ticket எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ticket சேல் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பிரிண்ட் செஞ்சது இவ்வளோ, அதையும் பார்த்துட்டோம். ஓகே, இப்போ அடுத்தது அதிக இடங்களை பிடிச்ச ஏரியா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலக்காடு தாங்க. முதல் பரிசு வென்றது இல்லாமல் அதிகமாக அதிகமாக முதல் பரிசுலேருந்து ரெண்டு லட்சம் ரூபா பரிசு வரல அதிக இடங்களை வென்றது பார்த்திங்கன்னா நம்ம பாலக்காடு மாவட்டம் தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே, அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது இப்போது ticket பிரிண்ட் பண்ணது பார்த்துட்டோம். சீரீஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரில். அப்போ ஆறு லட்சத்துக்கு மேலே வந்துச்சுனாலோ இல்லை ஒரு லட்சத்துக்கு கீழே வந்துச்சுனாலோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நம்பரை ரத்து பண்ணிடுவாங்க. ரத்து பண்ணிவிட்டு மறுபடியும் மெஷினை ஓட்ட விட்டு அந்த நம்பர் தான் உங்களுக்கு ஷோ பண்ணி ப்ரைஸு உங்களுக்கு வின்னிங் நம்பர் என்னென்னு செலக்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்திங்கன்னா இருபது கோடி வந்து முதல் பரிசு பாலக்காடு வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் எல்லாத்துக்குமே தெரியும், எல்லோரும் பார்த்துருப்பாங்க. இருபது கோடி வின் பண்ண நம்பர் எக்ஸி ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ ஒம்பது ஒன்று. ஸோ இந்த நம்பர் நம்ம சொன்னால் நம்ம இதையே பூர்த்தி பண்ணியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக பூர்த்தி பண்ணியிருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ முதல் பரிசு பார்த்திங்கன்னா டபுள்ஸ் நம்பர் டபுள் டூ அப்படின்ட்டு வந்திருக்கு. அது போக இன்னொன்று பூர்த்தி பண்ணியிருக்கு. நான் இதுக்கு முன்னாடியே டூ ஃபோர் டூ ஃபோர், ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் டேட்டில் கொடுக்கறதுனால டுவெண்ட்டி ஃபோர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். டூ ஃபோர் டூ ஃபோர் இது மாதிரி வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி டூ ஃபோர் இதில் ப்ளேஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி டபுள்ஸ் நம்பர் டபுள் டூ இதுவும் ப்ளேஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி அடுத்ததாக பார்த்திங்கன்னா முதல் நாலு சீரீஸில் எடுங்க அப்படின்னு சொன்னேன். எக்ஸ்ஏபிசிடி. இப்போ இன்றைக்கி எக்ஸ்சியில் விழுந்திருக்கு, அதனால் அதுவும் பூர்த்தி பண்ணியிருக்கு. ஸோ ஓகே, இருபது கோடி பார்த்திங்கன்னா பாலக்காடு வின் பண்ணு, பாலக்காடு தான் வின் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தேன். பத்தனம்திட்டா சொன்ன நிலையில் பாலக்காடு திருச்சூர் அதிகமாக விழுந்துட்டு இருக்கிறதுனால நம்ம பாலக்காடுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது போக நம்ம பழைய வீடியோலேயே அதிகமாக வின் பண்ண bumper வின் பண்ண டிஸ்ட்ரிக் எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் பாலக்காடு ஒம்பது டைம் ஒரு கோடிக்கு மேலே ப்ரைஸ் வின் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த டைமோட சேர்த்து பத்து டைமுக்கு மேலே பத்து டைம் வச்சு வின் பண்ணியிருக்குது. பம்பரில் அதிகம் வின் பண்ணது பார்த்திங்கன்னா நம்ம பாலக்காடு தான். அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது வந்து ஒம்பது ஒம்ப எட்டு இடத்துல வின் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம். அதுக்கு அடுத்துல ஆறு இடத்துல வின் பண்ணியிருக்கிறது திருச்சூர் மாவட்டம். ஓகே, இப்போ அடுத்ததாக இந்த அஞ்சு சீரீஸுக்கும் சேர்த்தி பார்த்திங்கன்னா அஞ்சு சீரீஸுக்கு சேர்த்தி, அதாவது அஞ்சு சீ சாரி அஞ்சு சீரீஸுக்கு முன்ன முதல் பரிசுலேருந்து அஞ்சு லட்சம் ரூபா வரையில் பார்த்திங்கன்னா பாலக்காடு மொத்தம் எத்தனை ticket எத்தனை பரிசு அள்ளியிருக்கு அப்படின்னா மொத்தம் பாலக்காடு மட்டும் பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் பதினேழு பெரிய பரிசுகளை அள்ளியிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா முதல் பரிசு இருபது கோடியே பாலக்காடு தான். அது போக ஒரு கோடி ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பாலக்காடு பாலக்காடு எவ்வளோ ரெண்டு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு ஒரு கோடியை. ஒன்று சித்தூர், ஒன்று பாலக்காடு. அடுத்தது பத்து லட்சம் ரூபா ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பாலக்காடு மூணு, சித்தூர் மூணு, மொத்தம் ஆறு ப்ரைஸை பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி மூணு லட்சம் ரூபா ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பாலக்காடு மூணு மூணு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு, சித்தூர் ஒன்று, பாலக்காடு ரெண்டு. அடுத்தது ரெண்டு லட்சம் ரூபா ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அஞ்சு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பாலக்காடு வின் பண்ணியிருக்கு. ஸோ இது பாலக்காட்டுக்கு இந்த வருஷம் இந்த வருஷம் இல்லை, எப்போவுமே பாலக்காடு தான் அதிகம் மேக்ஸிமம் அடிக்கும். இந்த டைம் பாலக்காடு ரொம்ப அடிச்சிருக்கு. பதினேழு ப்ரைஸ் பெரிய ப்ரைஸாக வாங்கியிருக்காங்க. அடுத்தது எந்தெந்த மாதிரி நம்பர் விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி எந்தெந்த ஏரியா ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தூர், அதை பாலக்காடு ஒன்று, சித்தூர் ஒன்று, பாலக்காடு மட்டும் ரெண்டு வின் பண்ணியிருக்கு. திருவனந்தபுரம் மூணு மூணு ஒரு கோடி ரூபா வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் ரெண்டு ஒரு கோ ரெண்டு ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா திருச்சூர் ரெண்டு, திருச்சூர் மூணு வின் பண்ணியிருக்கு. திருச்சூர் ரெண்டு, இரிஞ்சாலகுடா ஒன்று, மொத்தம் மூணு திருச்சூர் டிஸ்ட்ரிக் வின் பண்ணியிருக்கு. பத்தனம்திட்டா ஒன்று வின் பண்ணியிருக்கு. மாவட்டப்புழா ஒன்று வின் பண்ணியிருக்கு. பையனூர் ரெண்டு வின் பண்ணியிருக்கு. கண்ணூர் ஒன்று வின் பண்ணியிருக்கு. மானந்தவாடி ஒன்று வின் பண்ணியிருக்கு. திருவூர் ஒன்று வின் பண்ணியிருக்கு. ஆலப்புழா ஒன்று வின் பண்ணியிருக்கு. வயநாடு ஒன்று வின் பண்ணியிருக்கு. காயங்குளம் ஒன்று வின் பண்ணியிருக்கு. நெய்யாட்டிங்கரா ஒன்று வின் பண்ணியிருக்கு. கண்ணூர் ஒன்று வின் பண்ணியிருக்கு. மொத்தம் இருபது கோடி இந்த ஏரியா தான் வின் பண்ணியிருக்கு. அடுத்தது பத்து கோடி சாரி அடுத்தது ஒரு கோடியை பார்த்தீங்கன்னா எந்தெந்த சீரீஸ் அதிகமாக வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஏ சீரீஸ் வந்து ரெண்டு ஒரு கோடியை வின் பண்ணியிருக்கு. எக்ஸ்பி சீரீஸ் மூணு ஒரு கோடியை வின் பண்ணியிருக்கு. எக்ஸ் சீரீஸ் எக்ஸ்சி சீரீஸ் ஒரு ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு. எக்ஸ்டி சீரீஸ் ரெண்டு ஒரு கோடியை வின் பண்ணியிருக்கு. எக்ஸ்இ சீரீஸ் நாலு ஒரு கோடியை வின் பண்ணியிருக்கு. எக்ஸ்ஹெச் சீரீஸ் ஒரு ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு. அடுத்து எக்ஸ்ஜி ஒரு கோ ஒரு ஒரு கோடியை, எக்ஸ்ஹெச் ரெண்டு ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு. எக்ஸ்ஜே ஒரு ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு. எக்ஸ்கே ரெண்டு ஒரு கோடி மூணு ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு. சாரி ரெண்டு ஒரு கோடியை, எக்ஸ்எல் ரெண்டு ஒரு கோடி வின் பண்ணியிருக்கு.
அதே மாதிரி ஒரு ஒரு கோடி நம்பர் எந்த மாதிரி விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி நாலு நம்பர் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அடப்பு நம்பர் டபுள்ஸ் நம்பர் விழுந்திருக்கு. நாம் சொன்ன மாதிரி ஏறு வரிசை இறங்கு வரிசை அது மாதிரி தான் வின் பண்ணியிருக்கு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா number three two four seven eight four four seven eight four ஒரு அடப்பு நம்பர் மாதிரி வருது. அடுத்து three double one five zero five one five zero five பதினஞ்சு ஜீரோ அஞ்சு இது இப்படி வருது. அது போக த்ரீ டபுள் ஒன் டபுள்ஸ் மாதிரி வருது. அடுத்து three seven double eight seven two இந்த நம்பர் வின் பண்ணியிருக்கு. அடுத்தது four eight three four one three three four one three இது அடப்பு நம்பர் மாதிரி தான் வந்திருக்கு. அடுத்து three one four five double one double one அடப்பு நம்பர். இதில் என்ன மெயினாக ஒரு நம்பர் என்ன விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா double four double four four zero அஞ்சு நாலு வந்திருக்கு. நான் மேக்ஸிமம் சொல்லியிருந்தேன் நாலு நம்பர் கண்டினியூஸாக வர மாதிரி எடுங்க, ரெண்டு நம்பர் மூணு நம்பர் வர மாதிரி எடுக்க சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி விழுந்திருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது ஆயிரரூவா ப்ரைஸில் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு நாலு நாலு விழுந்திருக்கு, ஃபோர் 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 இந்த நம்பருக்காக. அதே மாதிரி ஜீரோ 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 ஜீரோவும் ஆயிரரூவா வின் பண்ணியிருக்கு. அடுத்தது எந்த மாதிரி prize three one nine zero double four three zero double seven eight nine three one zero one zero zero three double eight six one six four two double four eight one four two double one five six எல்லாம் டபுள்ஸ் நம்பர் மேக்ஸிமம் வந்திருக்கு. அதே மாதிரி பத்து லட்சம் ரூபா ப்ரைஸ் வின் பண்ண நம்பர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா double one triple zero five double one double six four nine two five two eight double two three five nine six seven six இந்த மாதிரி நம்பர் பத்து லட்சம் ரூபா வின் பண்ணியிருக்கு. உங்களுக்கு ரிசல்ட் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வின் பண்ணியிருக்குன்னு தெரியும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் அனுப்புகிறேன். ஓகே, அடுத்தது ஐயாயிரரூவா ப்ரைஸ் எந்த மாதிரி வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பண்ணால் அறுபதாயிரரூவா, ஆ சாரி ஐம்பதாயிரரூவா செட் எடுத்திங்கன்னா ஐம்பதாயிரம். நான் ஐயாயிரரூவா ப்ரைஸ் அப்படின்னா zero three double zero three double seven six நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று நாற்பத்தொம்போது அறுபத்தி நாலு நாற்பது six seven double nine six nine seven nine double seven one zero seven nine eight nine nine double zero six nine one nine zero nine four one nine nine seven zero nine இந்த மாதிரி நம்பர் தான் மேக்ஸிமம் அது ஐம் ஐம்பதாயிரம் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. ஓகே, இப்போ அடுத்ததாக இப்போ அடுத்ததாக எந்தெந்த ஏஜென்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க எந்தெந்த ஏஜென்சின்னு சொல்லி. இப்போ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ணது பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் இருக்க new new star lucky lucky centre. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஒட்டியே இருக்குது. அந்த ஏஜென்சி தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு இருபது கோடியை. ஸோ அவங்களுக்கு கமிஷன்லாம் போக எவ்வளோ வரும்னு நான் சொல்லியிருந்தேன். அது நம்ம பழைய வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ அந்த டைம் பார்த்திங்கன்னா பாலக்காடு அதிகமாக வின் பண்ணியிருக்கு. ஓகே, அடுத்த bumper இன்னொரு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாளில் வந்துடும், இந்த வீக்குள்ளே வந்துடும், சேல்ஸுக்கும் கடையில் வந்துடும். அதோட அனௌன்ஸ்மெண்ட்டு இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்துடும். அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ப ரெண்டு லட்சத்தி இப்போ ரெண்டு கோடி ஏற்றி பன்னெண்டு கோடியாக விடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் பன்னெண்டு கோடி இல்லை, பத்து கோடி தான். அது அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு, பத்து கோடி தான் முதல் பரிசு அப்படின்ட்டு. இதோட ஃபுல் டீட்டெயில் பார்த்திங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். B R ninety six summer bumper இதோட குலுக்கல் ரேட் பார்த்திங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகுது, புதன்கிழமை அந்த அன்றைக்கி வரும். அப்படி இல்லைன்னா அடுத்த புதன்கிழமையில் வரல வரல வரக்கு சான்ஸ் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ இந்த லாட்ரியில் இந்த Xmas NEW YEAR பம்பரில் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த பம்பரில் பார்த்துக்கலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இது மிஸ் ஆச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட வேண்டாம். இது இல்லைனாலும் அடுத்த லாட்ரியில் பார்த்துக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தெரில. இது அவங்களோட வின் பண்ணவங்களோட விருப்பத்தை கேட்டு தான் நியூஸ் வெளியிடுவாங்க. ஓகே, அது ஏதாவது தெரிஞ்சால் நான் அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.